மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
Lyca Productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
அப்புறம் நிரோஷா, ரொம்ப நாள் கழிச்சு அரசியல் நிகழ்ச்சி வந்திருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா.
ஆமா.
அதாவது என்னதான் அரசியல் நிகழ்வுகளை பல விஷயங்களை நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு எலெக்ஷனோட ரிசல்ட் ஸோ வந்து கரெக்டா வந்துட்டோம்.
ம்.
சூப்பரான விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்ம பேச போறோம்.
ஆமா.
ஸோ அந்த வகையில ஃபர்ஸ்டா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லட்டு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்.
ம். ஓ, இன்னும் முடியலையா அந்த விவகாரம்?
ஆமா, இன்னும் அந்த லட்டு முடியல. அதுதான் நானும் கேக்குறேன், இன்னும் அந்த லட்டு முடியலையாப்பா அப்படின்னு. ஸோ பவன் கல்யாண் பத்தி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில பிரகாஷ் ராஜுமே வெறித்தனமா கலாய்ச்சிருக்காராமே.
ம். ஆமா, பயங்கரமா கலாய்ச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
ம்.
சமீபமா நம்ம திருச்சி சிவா இருக்கார்ல, புத்தகம்லாம் வெளியிட்டார், நூல் எழுதி புத்தகம் எழுதி, அதுல வந்து சிறப்பு விருந்தினரா அவர் கலந்துக்கினாரு.
ம். ஆமா. ம்.
அப்போ கூட வந்து பயங்கரமா பேசியிருந்தாரு. 2 முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருக்காங்க.
ம்.
நம்ம துணை முதலமைச்சர் வந்து சமதர்மம் சகோதரத்துவம் அது மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆனா இன்னொருத்தர் வந்து என்ன பண்றாங்க, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாங்க இன்னொரு துணை முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி பயங்கரமா வந்து பேசியிருந்தாரு.
ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி ஒன்றுல வந்து Prakash Raj வந்து பவன் கல்யாண பயங்கரமா பேசியிருக்காரு.
ம். ம்.
என்ன பேசியிருக்காருன்னா, பவன் கல்யாண் வந்து பெரியார் வழியில வந்தவர்னு சொன்ன பவன் கல்யாணி இப்ப இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்ன விஷயம்னா, இந்த லட்டு விவகாரம் எடுத்துட்டீங்கனால பயங்கரமா வந்து பேசும் பொருளா இருக்கு.
ஆமா.
ஏன்னா லட்டுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த நெய்யில வந்து கலப்படம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சர்ச்சையானது.
ம். ம். ம்.
அதுல வந்து அரசியல்லாம் பயங்கரமா இருந்தது. சோ இதை குறித்து வந்து என்ன பண்ணிருக்காரு Prakash Raj ஒரு சரமான கேள்வி கேட்டிருக்காரு, நியாயமான கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
என்னன்னா, ஒரு நாளைக்கு லட்டு தயாரிக்க கிட்டத்தட்ட வந்து 15,000 கிலோ நெய் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா.
ம். ம்.
இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, கலப்படம் கலந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இஷ்யூ வந்திருக்கு அப்படின்னு.
ம்.
ஆனா லேப் ரிப்போர்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நெய்யில கலப்படம் கலந்துருக்கு, ஆனா என்ன கலப்படம் கலந்துருக்கு அப்படின்றலாம் சொல்லல. ஒருவேளை மாடு தீவனம் சாப்பிடுறதுல அதுல கூட என்ன பண்ணாக்கா கலப்படம் கலந்துருக்கலாம். ஆனா நெய்யில மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், பன்றி கொழுப்பு இதுதான் கலந்துருக்குன்னுலாம் சொல்லல.
ம்.
கலப்படம் ஒண்ணு கலந்துருக்கு, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு லேப் ரிப்போர்ட் சொல்லல. இன்னொன்னு விஷயம் என்னன்னா, ஜூன் மாசம் நடந்த அந்த லேப் ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு செப்டம்பர் மாசம் அது வெளியிடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா கேட்டிருக்காரு.
ஆமா.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, 10 கண்டெய்னர் வந்து நெய் வந்திருக்கு, அதுல 2 கண்டெய்னர் தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த 2 கண்டெய்னர் தான் கலப்படம் ஏதோ கலந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் லேப் ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், நெய்யில தான் வந்து என்ன பண்ணாங்க கலப்படம் பண்ணிருக்காங்க. அந்த நெய் கொடுத்துருக்காங்களா அந்த நிறுவனத்து மேல வந்து என்ன பண்ணிருக்கணும், கேஸ் போட்டிருக்கணும்.
ம். ஆமா.
அப்பவே நீங்க என்ன பண்ணிருக்கணும், சார்ட் அவுட் பண்ணிருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு பொது வெளியில எடுத்துட்டு வந்துட்டு பக்தர்களுடைய நம்பிக்கையில வந்து நீங்க விளையாடுறது வந்து பயங்கரமான தப்பு அப்படின்ற மாதிரி.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அந்த கம்பெனி நெய் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்களா அந்த கம்பெனி வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறது. காட்டு உள்ள போயிட்டு யாருக்கும் தெரியாத மாதிரிலாம் இல்ல, வெட்ட வெளிச்சமா திண்டுக்கல் அதுலதான் இருக்கு.
ம். ம்.
அங்க நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா போயிட்டு அங்க நீங்க ரிசர்ச் பண்ணிருக்கணும், அங்க கேஸ் போட்டு அப்பவே நீங்க அதை சார்ட் அவுட் பண்ணிருக்கணும்.
ம். ம்.
ஆனா அதை விட்டுட்டு ஜெகன்மோகன் ரெட்டி மேல இருக்கிற அரசியல் கோவத்தை வந்து சந்திரபாபு நாயுடு இது மாதிரி வந்து பொது வெளியில வந்து இது பண்றாரு அப்படின்னு.
ம்.
சோ இது வந்து அரசியலுக்காக சண்டை போடுறத நீங்க வந்து பவன் கல்யாண் வந்து சனாதனம் அப்படின்றத தூக்கி பிடிக்கிறாரு. ஏன் இங்க எங்க சனாதனம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சரமாரியா கேள்வி கேட்டிருக்காரு பவன் கல்யாண். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சனாதன தர்மத்தின் மேல தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு.
ம்.
இதை கண்டிச்சு நம்ம Prakash Raj ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது லட்டு தயாரித்தவர் இந்து, லட்டு அந்த நெய்யை வந்து கலப்படம் பண்ணிச்சு சொல்லிட்டு பரிசோதிச்சாங்களே அவங்க இந்து, அந்த நெய்யை தயாரிக்கிறதுக்கு பால் பண்ண வச்சிருக்காங்களே அவங்க இந்து.
ஆமா. ம். ம்.
இங்க எங்க சனாதனம் வந்து தாக்குது?
ம். ம்.
எல்லாருமே இந்த வேற்று மதத்தினரே இல்ல. சப்போஸ் வேற்று மதத்தினர் யாருன்னா இங்க இருந்தாங்கன்னா அப்ப நீங்க வந்து என்ன பண்ணிருக்கலாம், பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்கறது.
அப்படி சொல்லலாம். ஆமா.
சோ இந்த லட்டு விவகாரத்துல கனெக்ட் ஆகிருக்குங்க எல்லாமே இந்து, இங்க எங்க சனாதன தர்மம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி.
ம்.
இங்க சனாதன தர்மம்லாம் யாரும் தாக்கல, சனாதன தர்மம்லாம் அங்க ஒழுங்காதான் போயிட்டு இருக்கு.
ம்.
பாஜகவுக்கு இங்க பெரும்பான்மை இல்ல, பாஜகவுக்கு இங்க சீட் இல்ல, அதனால பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி சனாதன தர்மம் அப்படின்றத பவன் கல்யாண் வந்து தூக்கி பிடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இங்க தமிழ்நாட்டுல வேல் யாத்திரைன்னு சொன்னாங்க, ஒண்ணுமே நடக்கல.
ம்.
அதே போல கேரளால ஐயப்பனை வச்சு இது பண்ணாங்க, அங்கேயும் ஒண்ணும் நடக்கல.
ஆமா.
கர்நாடகால பஜ்ரங் பலின்னு சொன்னாங்க, அங்கேயும் ஒண்ணும் நடக்கல. அயோத்தியா அயோத்தியான்னு சொன்னாங்க, கடைசியில அயோத்தியிலேயே அவங்க என்ன பண்ணாங்க, தோத்து போனாங்க.
ம்.
சோ இது மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து இவங்க வந்து என்ன பண்ணாங்க, சனாதனத்தை தூக்கி இருந்து எல்லா இடத்துலயும் தோல்வியை கண்டாங்க பாஜக. இப்போ பாஜக ஆந்திரால எப்படியாச்சுன்னா இது பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பவன் கல்யாண் வந்து என்ன பண்ணிருக்காரு, பாஜகவுக்கு ஆதரவா இருக்காரு. ஏன்னா பாஜகவுக்கு 1% கூட ஓட்டு இல்ல, ஆனா 6 சீட்டு வந்து வாங்கி கொடுத்து நம்ம பவன் கல்யாண் பாஜகவுக்கு ரொம்ப உழைக்கிறாரு அப்படின்ற மாதிரி.
ஆமா.
இன்னொரு விஷயம்னா, நீங்க சனாதன தர்மத்தை வச்ச இந்த தேர்தலை நின்னு நீங்க வின் பண்ணீங்க, சனாதனமா தர்மமா உங்களை வின் பண்ண வச்சது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன், ஆந்திரா தரத்தை நான் மாத்தி காட்டுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்க தேர்தலில் நின்னு வின் பண்ணிட்டு இப்ப நீங்க எதுக்கு நீங்க வந்து சனாதன தர்மத்துக்கு தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சர மாதிரியான கேள்வி வந்து Prakash Raj வந்து பவன் கல்யாணுக்கு வச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா பவன் கல்யாணுக்கும் பிரகாஷ்ராஜுக்கும் கருத்து வேறுபாடுகள் பயங்கரமா இருந்தது ட்விட்டர்ல. ஏன்னா வந்து இவர் வந்து அந்த லட்டு விவகாரத்தை பேசுறது அதை தவறா புரிஞ்சுன்னு பவன் கல்யாண் வந்து பிரகாஷ்ராஜை கண்டிக்கிறதும், அதுக்கப்புறம் இவர் வந்து நான் ஷூட்டிங் ஸ்தலத்துல இருக்கேன், அது ஷூட்டிங் ஸ்பாட் முடிஞ்சிட்டு வந்து நான் பேசுறேன்னு சொல்லிட்டு இப்ப பயங்கரமா வந்து பவன் கல்யாணை வச்சு செஞ்சிருக்காரு Prakash Raj அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்.
ம்.
இதே பவன் கல்யாண் 5 வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவை எந்த அளவுக்கு வந்து விமர்சிச்சு பேசினாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். சனாதன தர்மத்துக்கு எந்த அளவுக்கு எதிராக நின்று பேசினாரு அப்படின்றத நம்ம எல்லாம் யாரும் மறக்கல.
ம். ம்.
நான் பெரியார் வாரிசு, சேகுவார வாரிசு, மதம் ஜாதிக்கெல்லாம் நான் அப்பாற்பட்டவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சனாதன தர்மத்தை தூக்கி நிறுத்துறாரு நம்ம பவன் கல்யாண்.
ம்.
யாருக்காக? பாஜகக்காக அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு.
ஆமா.
இந்த சனாதன தர்மத்தை நம்ம தூக்கி பிடிச்சிட்டா ஓரளவுக்கு நம்ம மெஜாரிட்டியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்ப கனவோட பவன் கல்யாண் வந்து இந்த சனாதன தர்மத்தை தன்னுடைய சுயநலத்துக்காக தான் தூக்கி பிடிக்கிறார் கண்டி பொது நலத்துக்கு அவர் வந்து தூக்கி பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி Prakash Raj வந்து பயங்கரமா கேட்டிருக்காரு.
ம்.
ஏன்னா நீங்க வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனாதன தர்மம் அப்படின்றத உங்களுடைய சுயநலத்துக்காக தான் நீங்க எடுத்து வந்து பண்றீங்களா கண்டி மக்களுடைய நம்பிக்கையில வந்து நீங்க என்ன பண்றீங்க, விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கேட்டு இன்னும் பயங்கரமா வந்து என்ன பண்ணியிருக்காரு Prakash Raj வந்து பவன் கல்யாணுக்கு கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
இந்த விவகாரத்துல பவன் கல்யாண் ஓடி ஒளிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து Prakash Raj கேட்கிற கேள்விகள்லாம் ஒண்ணு ஒண்ணு வந்து நியாயமாவும் இருக்கு, அர்த்தமாவும் இருக்கு. ஏன்னா அவர் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்கிறாரு. பவன் கல்யாண் பேசுனதை வச்சுதான் பேசுறாரு கண்டி அவரா வந்து என்ன பண்ணல, சுயமா பேசல அப்படின்றதான் தெள்ள தெளிவா தெரியுது.
ஆமா. ம். ம்.
சோ இந்த விவகாரத்துல வந்து லட்டு விவகாரத்துல வந்து லட்டு விவகாரம் போய் அதுல கலப்படம் பண்ணிருக்காங்கன்ற போய் இப்ப சனாதனம் அப்படின்றது வந்து நிக்குது.
ம்.
இதை வந்து முழுக்க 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 அரசியல் செய்யறதுக்காகவே சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாணும் என்ன பண்றாங்க, ஒத்துழைமையா இருந்து என்ன பண்றாங்க, முழுமையா செயல்படுறாங்க அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தை இல்லை அப்படின்ற மாதிரி Prakash Raj நெத்தி அடி அடிச்சிருக்காரு.
ம். ம். கண்டிப்பா Prakash ராஜோட இந்த விமர்சனங்களுக்கும் இந்த கேள்விகளுக்கும் பவன் கல்யாண் என்ன பதிலடி கொடுக்க போறாரு, திருப்பவும் பாஜக கூட சேர்ந்து இன்னும் அடுத்து என்னென்ன ஸ்டெப் எல்லாம் அவர் மூவ் பண்ண போறாரு இந்த ஒரு விவகாரத்தை வச்சு அப்படின்றத நாம இன்னும் கூடிய சீக்கிரமே தெரிஞ்சுக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுகல ஓபிஎஸ் திடீர்னு டெல்லிக்கு போயிட்டாராம், பாஜக தலைவர்கள்லாம் மீட் பண்ண போறாராம், என்ன என்ன நடக்குது அதிமுகல?
அதாவது அதிமுக டு டெல்லி அது மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பயங்கரமா பரபரப்பா போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம். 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 ம்.
ஓபிஎஸ் வந்து அதிமுகல இருந்து கொஞ்சம் விலகி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமா.
ஏன்னா முழுக்க முழுக்க வந்து அதிமுகல வந்து ஓபிஎஸ் செல்வாக்கு இல்ல, ஓபிஎஸ் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம். ஆமா. ம். ம்.
ஸோ சமீப காலமா அவங்களுக்கு வந்து ஒரு முட்டை மோதல் அமைப்பு இருந்தது.
ம்.
அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க எல்லாருமே அதிமுகல வரணும், ஒன்றிணைந்து அதிமுக காணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து, அதாவது அதிமுகல எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கிற முன்னாள் மூத்த அமைச்சர்களும் வந்து என்ன சொல்றாங்க, இரண்டாம் கட்ட தலைவர் என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ் சசிகலா உள்ள வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒத்த காலில் நின்னாங்க அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பரபரப்பா போயிருந்தது.
ம். ஆமா. ம். ம். ஆமா.
ஆனா இபிஎஸ் வந்து திட்டவட்டமா சொல்லிட்டாரு, இவங்க இல்லாம அதிமுக தான் இனி அப்படின்ற மாதிரி திட்டவட்டமா சொல்லிட்டாரு.
ம்.
ஓபிஎஸ் சேர்த்துக்க மாட்டேன், சசிகலாவை சேர்த்துக்க மாட்டேன், டிடிவி தினகரன் சேர்த்துக்க மாட்டேன், நான் இதுதான் அப்படின்றத திட்டவட்டமா சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா ஓபிஎஸ் ஒரு பக்கம் ஒரு புது பிளான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, போட போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
அதை நோக்கி தான் டெல்லி பயணம் வந்து இருக்கு. பாஜக தலைவர் அமித்ஷா அது மாதிரி அமைச்சர்களை சந்திக்கிறதுக்கான நேரம் கேட்டிருக்காராம். இதுக்காக அங்க வந்து கிரீன் சிக்னல் வந்துடவே இவர் என்ன பண்ணிருக்காரு, உடனே வந்து என்ன பண்ணிருக்காரு, டெல்லி பயணம் போயிருக்காரு.
ம். ம்.
அமித்ஷாவையும் ஜேபி நட்டாவையும் மோடியும் சந்திச்சு இவர் ஆலோசனை மேற்கொள்ள போறாரு அப்படின்ற மாதிரி தகவல்கள் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம்.
என்ன ஒரு விஷயம்னா, ஒண்ணு அதிமுகல இவங்க சேர்த்துக்கணும், இல்லையா நீங்க ஒரு புது கட்சி ஆரம்பிங்க, நீங்க ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு நீங்க சசிகலா, டிடிவி தினகரன் நீங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு டீமா இருங்க, பாஜக கூட கூட்டணி வச்சு நீங்க வந்து அப்படி பண்ணலாம், இல்லையா நீங்க எல்லாரும் பாஜக சேர்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அரசல் புரசலா தகவல் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம். 3 பேரும் சேர்ந்து. ம். ம்.
இன்னும் அதிகாரப்பூர்வமா தகவல் வரல. ஒருவேளை இவங்க அதிமுக ஒண்ணு சேரணும், இல்ல கட்டி தனியா கட்சி ஆரம்பிச்சு ஓபிஎஸ் தலைமையில ஒரு அதிமுக வந்து இருந்து பாஜக அங்க வந்து கூட்டணி வச்சு அவங்க களம் காணணும், இல்லையா சசிகலா தலைமையிலேயே ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்க தலைமையிலேயே நம்ம பாஜக கூட்டணி வச்சு இந்த 2026 எலெக்ஷனை நம்ம சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புது பிளான் அப்படி போட போறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தகவல் கிடைச்சிருக்கு.
ஆமா. ம். ம்.
இது எந்த அளவுக்கு உண்மையான நம்பகத்தன்மையான செய்திகள் நம்மளுக்கு தெரியல.
அந்த அரசல் புரசலா நம்மளுக்கு விஷயங்கள் வந்திருக்கு. ஆனா அதிகாரப்பூர்வமா இது எந்த அளவுக்கு அவங்க மீட்டிங் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது போக போக தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல அதிமுக எப்படியாச்சுன்னா சீட்டை பிடிச்சி சட்டமன்றத்துல போய் உக்காரணும் அப்படின்ற அவங்க முனைப்புல இருக்காங்க.
ஆமா.
ஆனா அங்க இருக்கிற சீனியர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக ஒன்றிணையாம நிச்சயமா வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, வின் பண்ண முடியாது, அரசியல் களத்துல வந்து நம்ம தூக்கி விசிறடிக்கப்படுவோம் அப்படின்ற மாதிரிலாம் அங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் மூத்த அமைச்சர்கள்லாம் எடப்பாடிக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்றதுதான் விஷயங்கள்லாம் வந்து வந்திருக்கு.
ம் ம்
ஆனா அதிமுக தரப்புல அது எல்லாம் உண்மை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கூட சமீபமா கூட பாத்தீங்கன்னா RSS ஊர்வலத்துக்கு தளவாய் சுந்தரம் இருக்காருல்ல, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, கொடியசைச்சு ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
அதனால அவரே வந்து என்ன பண்ணிருக்காங்க, தூக்கி அடிச்சிருக்காங்க. ஏன்னா பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்றத இது ஒரு உதாரணமா இருக்கு. RSSக்கு அந்த அணிவகுப்புல இவர் போயிட்டு கொடியசைச்சு ஆரம்பிச்சார் அப்படின்றதுக்காக அதிமுக பொறுப்புல இருந்து அவர் என்ன பண்ணிருக்காங்க, தளவாய் சுந்தரத்தை அதிமுக பொறுப்புல இருந்து தூக்கி அடிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு.
ம்
தமிழ்நாடு டெல்லி அதுக்கு இடையில வந்து இவர் தான் வந்து முக்கிய இதுவா இருந்தாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம்
ஏன்னா அதிமுகல வந்து தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்கும் ஒரு உறவாடல் இருக்குன்னா தளவாய் சுந்தரம், எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு ஒரு உறவாடல் இருக்குன்னா அது தளவாய் சுந்தரம் இருந்தார், முக்கிய பொறுப்புல இருந்தார் அப்படின்ட்டு சொல்லலாம்.
ஆமா. ம்
ஆனா அவர் அப்பேற்பட்டவர் RSSக்கு சப்போர்ட்டா இருந்ததுனால தூக்கி அடிச்சிருக்காரு அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு. சோ அந்த அளவுல வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த பாஜக உள்ள சேர்த்துக்க மாட்டாரு அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்காரு. ஆனா ஓபிஎஸும் சசிகலாவும் எப்படி சேர்த்துப்பாரு?
ம்
ஆனா அவங்க எல்லாமே பாஜகவுக்கு ரொம்ப சப்போர்ட், அவங்களை எப்படி உள்ள சேர்த்துப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்விகள் இருந்தாலும், இல்ல 2026ல நம்ம சட்டமன்றத்துல இடம் பிடிக்கணும்னா, சட்டசபையில போயிட்டு நம்ம ஆட்சி செய்யணும்னா அதிமுக ஒன்றிணைந்தா, இப்படியே பிரிஞ்சிருந்தானா நம்ம இன்னும் என்ன பண்ணுவோம், பின்னாடி தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற சீனியர்கள்லாம் எடப்பாடிக்கு அறிவுரை சொல்ல, எடப்பாடி வந்து நான் சொல்றேன், இவங்க வந்து உள்ள வரவே கூடாது, அதிமுகக்குள்ள இவங்க வரவே கூடாது, இவங்க இல்லைன்னா தான் அதிமுக அப்படின்ற மாதிரி அவர் திட்டவட்டமா இருக்காராம்.
ஆமா. ம் ஆமா.
இந்த நிலைமையில தான் டெல்லிக்கு சென்றிருக்காரு ஓபிஎஸ்.
ம்
என்ன ஒரு தெளிவான ஒரு முடிவு, ஒண்ணு அதிமுக ஒன்றிணையணும், இல்ல கட்டி உங்க தலைமையில வந்து என்ன பண்ணணும், அதிமுக வேற மாதிரி ஒரு புது அணியா ஆரம்பிச்சு நீங்க வந்து, ஏன்னா இப்போ டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு அவர் ஒரு பாதையில போயிட்டு இருக்காரு, அது மாதிரி நீங்க ஒரு பாதையில போங்க, பாஜக உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி தகவல் வந்திருக்கு.
ம் ஆமா. ம் ம்
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ஒரு முடிவா இருக்கும். ஓபிஎஸ் வந்து அமித்ஷாவையும் ஜேபி நட்டாவையும் போய் சந்திச்சது என்னவா இருக்கு, இல்ல பாஜக ஓபிஎஸ் போய் தஞ்சமாக போறாரா எப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவால வந்து கை காட்டப்பட்ட ஒருத்தர் தான் ஓபிஎஸ். அவரு தொடர்ந்து அதிமுகலவே இருப்பாரா, அப்படி இல்லாட்டி அதிமுகவை நிலைநிறுத்த ஏதாவது போராடுறாரா? அப்படி இல்லைன்னா மறைமுகமா இப்ப போயிட்டு பாஜகவை சந்திச்ச மாதிரி பாஜக கூட பெருசா கூட்டணி வச்சு அவங்க மூலியமாவே மறுபடியும் வந்து தமிழகத்துல உதிக்க போறாரா அப்படின்றது நிறைய விஷயங்கள் வந்து மக்களோட எதிர்பார்ப்பு அண்ட் கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக என்ன ஆகும், அதிமுகன்னு ஒண்ணு யார்கிட்ட இருக்கும், அதுல யார் வந்து நிப்பாங்க, அதுல யார் உட்காருவாங்க, அந்த பேர் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இவங்க இப்படியே வச்சுக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விமர்சனங்கள் நிறைய வந்து மக்கள் கிட்ட எழுந்துகிட்டே இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கூடிய சீக்கிரமே நம்ம ஒரு பெரிய எலெக்ஷன் வந்து சந்திக்க போறோம். அதுலதான் வந்து ஒவ்வொரு விஷயமும் எல்லாருக்குமே புரிய வரும், தெரிய வரும். ஸோ எடப்பாடி பழனிசாமியோட இந்த செயல்கள், இந்த நடவடிக்கைகள், இது எல்லாமே எங்க போய் முடிய போகுது, அதுதான் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே. அப்புறம் தினேஷ், நிறைய விஷயத்துக்கு குரல் கொடுக்காத வானதி சீனிவாசன் இருக்காங்கல்ல, அவங்க இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கிட்ட போயிட்டு ஏன் வந்து உங்க குலத்தொழில வந்து திமுக வந்து எதிர்க்கிறாங்க, நீங்க ஏன் அதை வந்து ஆதரிக்கிறீங்க, நீங்க ஏன் அவங்க கிட்ட கேள்வி கேட்கலன்னு சொல்லி கலவரத்தை தூண்டி பேசியிருக்காங்களாமே.
ஆமா
அந்த வீடியோ தான் இப்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமா, விஸ்வகர்மா திட்டத்தை வந்து தமிழ்நாட்டுல அனுமதிக்கவே இல்லை திராவிட மாடல் ஆட்சி.
ம் ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலத்தொழிலை ஊக்குவிக்கிற விதமா தான் விஸ்வகர்மா திட்டம் வந்து இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, திராவிட மாடல் ஆட்சி வந்து செய்யற இடத்துல தமிழ்நாட்டுல அதை அனுமதிக்கவே இல்லை அப்படின்ட்டு.
ம் ம்
முதலாவது நம்ம வானதி சீனிவாசன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப பொங்கி எழுந்து எமோஷனலா கேள்வி கேட்டாங்க.
ம்
அது அவங்க மேல அப்படியே 100% அப்படியே வந்து உண்மை இருக்கு அப்படின்ற மாதிரி அப்படியே பொங்கி எழுந்தாங்க.
ம் ம்
இதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்றது அவங்க மறந்துட்டு பேசுனாங்களா இல்ல தெரியாம பேசுனாங்களா அப்படின்றது யாருக்குமே தெரியல.
ம் ம்
விஸ்வகர்மா திட்டத்துக்கு வந்து மோடி தலைமையிலான ஆட்சி வந்து அப்படியே கோடிகளா வந்து கொட்டுறாங்க, அதை ஏன் நீங்க பயன்படுத்த மாட்டீங்கன்னு சொல்லிட்டு விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்த நிர்வாகி கிட்ட பிரதிநிதி கிட்ட எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பயங்கரமா பேசுனாங்க.
ம் ம்
ஒரு ஆலோசனை கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணி இவங்க வந்து பேசுனாங்க. அதாவது நீங்க வந்து உங்க பெருமையை, உங்க ஜாதி பெருமையை நீங்க தூக்கி நிறுத்துறீங்க, அது எல்லாத்தையும் ஒடுக்குற அளவுக்கு தான் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டுல இருக்குது அப்படின்ற மாதிரி.
ம்
முதல்ல இங்க வந்து சாதியை தூக்கி பிடிச்சு பெருமை பேசுறதுக்கு இடமே இல்லை.
ம்
இங்க சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவம் அப்படின்றது தான் திராவிட மாடல் ஆட்சி பயங்கரமா வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. ஆனா வானதி சீனிவாசன் இந்த மாதிரி பேச்சுகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு.
ம்
அரசியல் கட்சி தலைவர் கூட இது விமர்சிச்சு பேசினாங்க. விஸ்வகர்மா திட்டத்துக்கு வந்து மோடி அரசு வந்து பயங்கரமா நிதிகள் கொடுக்குறாங்க, நிர்மலா சீதாராமன்லாம் வந்து அதை பயங்கரமா ஊக்குவிக்கிறாங்க. அப்படியேப்பட்ட ஒரு திட்டத்தை வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து இங்க திமுக அரசு அனுமதிக்க மாட்டேங்குது. அதை வந்து நீங்க எதிர்த்து யாரை கேள்வி கேட்க முடியல. ஆனா வந்து நீங்க என்ன பண்றீங்க, இந்த விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசியிருந்தாங்க வானதி சீனிவாசன்.
ம்
முதலாவது ஒரு காரியம் என்னன்னா, இங்க விஸ்வகர்மா திட்டம் குலத்தொழிலை வந்து என்ன பண்றாங்க, ஆதரிக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அது ஆதரிக்காத திட்டம் அப்படின்றாங்க. ஆனா அது ஆதரிக்க திட்டம் என்னன்னா, இப்ப நீங்க வந்து இப்போ ஒரு நெசவு தொழில் செய்றீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க நெசவு தொழிலே தான் செஞ்சுட்டு இருக்கணும்.
ம்
நீங்க உங்க பிள்ளைங்க, உங்களுக்கு பிள்ளைங்க அவங்க அவங்க குலத்தொழிலே செஞ்சுட்டு இருக்கணும்.
ஆமா. ம்
அதை விட்டுட்டு நீங்க வந்து படிச்சு முன்னேறி நீங்க வெளியில வந்துடக்கூடாது.
ம்
அப்படி ஒரு திட்டமா தான் விஸ்வகர்மா திட்டம் இருக்கு அப்படின்னு. ஆனா அவங்க அதை எப்படி பேசுறாங்க, எப்படி திரிக்கிறாங்கன்னா, உங்க தொழில் நசுங்கி போகுது, உங்க தொழிலை வந்து நீங்க பெருமை பாராட்ட தேவையில்லையா, உங்க தொழிலை வந்து உலக அரங்கத்துல நீங்க எடுத்துட்டு போய் வைக்க தேவையில்லையா, நீங்க செய்யற பொருட்களை காட்சிப்படுத்தி அதை வந்து பிரபலமாக்க தேவையில்லையா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்படி பேசும்பொழுது இப்போ உதாரணத்துக்கு நீங்க சொல்றீங்கன்னா, எங்க அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ அந்த தொழிலை தான் நானும் செய்யணும் அப்படின்ற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு எங்க அப்பா வந்து கூலி தொழிலாளா இருந்தாருன்னா நான் கூலி தொழிலாளா தான் இருந்திருக்கணும்.
ம் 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 ம்
அன்றாட காட்சிக்கு நான் போய் என்ன பண்ணணும், கூலி தொழிலாளி போயிட்டு மூட்டை தூக்கணும், வண்டி இழுக்கணும், அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யணும். இப்ப எங்க அப்பா என்னை படிக்க வச்சு என்னை கொண்டு வந்ததுனால இந்த இடத்துல வந்து நான் பேசிட்டு இருக்கேன்.
ம்
அதை வந்து தடுக்கிற விதமா தான் விஸ்வகர்மா திட்டம் இருக்கு அப்படின்றதான் திராவிட மாடல் ஆட்சி என்ன பண்றாங்க, அந்த விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்த்தாங்க. அப்படி இருக்கக்கூடாது, ஒரு குடும்பத்துல வந்து ஒருத்தர் வந்து படிச்சு முன்னேறி வராங்கன்னா அவங்கள வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் விஸ்வகர்மா திட்டத்தை வந்து முழுக்க முழுக்க திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டுல வந்து அதை அனுமதிக்கல.
ஆமா.
ஆனா வானதி சீனிவாசன் விஸ்வகர்மா திட்டத்தை ஆதரிச்சு பயங்கரமா எமோஷனலா பேசுனாங்க. இப்போ எங்க அப்பா உதாரணத்துக்கு மூட்டை தூக்குறாருன்னா நான் மூட்டை தூக்கினே தான் இருக்கணும், என் பையனை மூட்டை தூக்கினே இருக்கணும், அவனுக்கு பையனை மூட்டை தூக்கினே தான் இருக்கணும்.
ம். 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 ம்.
நாங்க படிச்சு முன்னேறி வரக்கூடாது, நாலேஜ் ஆகி வெளியில வந்துடக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய உள்நோக்கமாவே இருக்கு அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து என்ன பண்ணா மந்திரம் ஓதணும், பூஜைகள் செய்யணும், அதே தொழிலை செய்யறாங்களா?
ஆமா.
இல்ல இல்ல, அவங்களதுலேயே படிச்சு என்ன பண்றாங்க, அரசாங்க வேலைகள்ல தனியார் வேலைகள்ல அவங்களும் போறாங்க.
ம். ம். ஆமா.
சோ அதை ஆனா அதை வந்து அவங்களுக்கு வந்து ஏத்துக்கணும்னா ஏத்துக்க மாட்டாங்க. இது மத்தவங்களுக்கு தான் ஒத்துழைக்கமே கண்டி அவங்களுக்கு அது வந்து இது பண்ணாது அப்படின்றது தான் அவங்களுடைய கருத்தா இருக்கு.
ம். ம்.
அவங்க பேசு. இதே நீங்க போயிட்டு மத்த சமூகத்தினர்கிட்ட நீங்க போய் பேச முடியுமா?
ம்.
மத்த சமூகத்தினர்கிட்ட உங்க தொழிலை நீங்க விடாதீங்க, உங்க சந்ததியாரை நீங்க என்ன பண்ணுங்க, அந்த குலத்தொழிலை வந்து ஈடுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே வானதி சீனிவாசன் மத்த சமூகத்தினர்கிட்ட போய் பேச முடியுமா?
ம்.
அப்படி பேச முடியாது.
ம்.
ஏன்னா இங்க வந்து எல்லாருமே ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னு. இப்போ ஒரு ஆபீஸ் எடுத்துட்டீங்கன்னா அந்த ஆபீஸ்ல நிறைய சமூகத்தினர் இருப்பாங்க, ஓன சகோதரத்துவமா இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க.
ஆமா.
இதை வந்து பிரிக்கிற விதமா தான் விஸ்வகர்மா திட்டம் இருக்கு அப்படின்றது தான் இந்த திமுக அரசு தலைமையிலான மு க ஸ்டாலின் வந்து இதை வந்து என்ன பண்ணாரு, அனுமதிக்கவே இல்லை. ஆனா இப்போ இதை அனுபவிச்சு அவங்க என்ன பண்றாங்க, பயங்கரமா பேசுறாங்க, எமோஷனலா பேசுறாங்க, கரெக்டா பேசுறாங்க அப்படின்றது நினைப்புல அவங்க வந்து பேசுறாங்க.
ம். ம்.
இதை வந்து முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணணும், தடை பண்ணணும், இந்த திட்டத்தை செயல்படுத்தவே கூடாது அப்படின்றதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி குறிக்கோளா இருக்காங்க. அதை வச்சுதான் இவங்க வந்து என்ன பண்ணல, அந்த திட்டத்தை இங்க இந்த தமிழ்நாட்டுல அனுமதிக்கவே இல்லை. ஆனா இதை தெரியாம வானதி சீனிவாசனும் நிர்மலா சீதாராமனும் வரிஞ்சு கட்டின்னு வந்து பேசுறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து நல்லது, இது எந்த போக்குல போகுன்றத தெரியவே இல்லை, கணிக்கவும் முடியல.
கண்டிப்பா. அதாவது தப்ப வந்து கரெக்டா பண்றதுதான் வந்து பாஜக அப்படின்னு சொல்லலாம். சோ எதுக்குமே வந்து பேசாதவங்க இப்போ வந்து மோடி வந்து இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லயும் போயிட்டு ஒவ்வொரு மதத்தை பத்தியும் அதை தூண்டுற விதமா அதுல வந்து கலவரத்தை ஏற்படுத்துற விதமா நிறைய வார்த்தைகள் பேசியிருந்தாரு. இப்போ அந்த வழியில வந்த இவ வானதி சீனிவாசன் இவங்களுமே போயிட்டு அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து பேசுறது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். ஸோ என்ன அப்படின்னா, எந்த ஒரு தலைவனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும், வீட்டுக்கு தலைவனா இருந்தாலும் நாட்டுக்கு தலைவனா இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து அவர் நல்லதை தான் யோசிப்பாரு, நல்லதை தான் செய்வாரு அப்படின்றதுதான் மக்களோட நம்பிக்கை. அப்படிதான் இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து நீங்க எதுவும் வந்து புதுசா ஒரு டிராமா பிளே பண்ணாம நீங்க ஒரு கலவரத்தை தூண்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அது முடியவே முடியாது. ஸோ எல்லா விஷயமுமே நல்லபடியா நடக்குது. அதுல வந்து பாஜக எதுவும் நுழைக்காம இருந்தா போதும். அதுதான் வந்து முக்கியமான விஷயம்.
ஆமா, அது என்னன்னா மக்களுக்கு வந்து தெளிவா தெளிவா இருக்காங்க, இந்த திட்டம் நம்மளுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லா சமூகத்தினரும் வந்து என்ன பண்றாங்க, நல்லா தெளிவா இருக்காங்க.
ம். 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 ஆமா.
இதுல வந்து என்ன பண்ணா எதனா ஒண்ணு குழப்பி விடணும், எதனா ஒண்ணு பேசணும், எதனா ஒண்ணு கிளப்பி விடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே பாஜக இருக்காங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்க வந்து அந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு மட்டும் நீங்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறது என்ன, நிறைய திட்டங்கள் இருக்குல்ல, அதுல நீங்க வாரி வாரி கொடுங்க.
ஆமா. ம்.
விஸ்வகர்மா திட்டத்துல மோடி வந்து வாரி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு, நிர்மலா சீதாராமன் வந்து தயாரா இருக்காங்க அப்படின்னு மத்த திட்டத்துக்கு நீங்க வாரி கொடுங்க.
ம். ம்.
இந்த திட்டம் உங்களுக்கு என்ன, இதை பிடிச்சிதான் இருக்கணுமா, பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா உங்களுக்கு, வேற எதுவுமே வேணாவா?
ம். ஆமா. ம். ம். ம்.
மத்த திட்டத்துக்கு நீங்க வாரி கொடுங்க, அப்போ உங்களை வந்து மக்கள் வந்து ஆதரிப்பாங்க, உங்களை மக்கள் வந்து தலையில தூக்கி வச்சு ஆடுவாங்க அப்படின்றது தான் நம்மளும் கேட்டுக்கிறோம், எல்லாருமே கேட்டுக்கிறாங்க.
ஆமா. ம். ம். கண்டிப்பா. நாம இப்படின்னா அவங்க அப்படிங்கிறாங்க, அவங்க அப்படின்னா நம்ம வந்து இப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து தொடர்ந்து பாஜகவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உறவு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் தினேஷ், இதெல்லாம் தாண்டி சர்ச்சைக்குரிய சீமான், நாம் தமிழர் கட்சி, அண்ணன் டு அண்ணா, நாம் தமிழர் கட்சி டு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்களா?
ம் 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 அதாவது நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொரு பல்பா பீஸ் போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
என்ன விஷயம், என்ன நடக்குது? ம். ம்.
நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொரு நிர்வாகியெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, சீமானுடைய நடவடிக்கை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல அதிருப்தி வச்சு என்ன பண்றாங்க, வெளியேறி வந்துட்டு இருக்காங்க.
ம். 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 ஆமா. ம்.
சோ இதுல வந்து என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, கிருஷ்ணகிரி மண்டல செயலாளர் கரு பிரபாகரன் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணாரு, பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சாரு சீமான் மேல.
ம். ஆமா.
நாங்க வந்து கட்சிக்காக எவ்வளவு உழைச்சோம், தாலியை வித்தோம், எங்க இளமையெல்லாம் போயிடுச்சு, நாங்க பகையாளி ஆயிட்டோம், அந்த மாதிரிலாம் கட்சிக்கு நாங்க உழைச்சோம். ஆனா சீமான் அவர்கள் அவர் ஒரு மனுஷனுக்காக எல்லா சொத்தையும் அவர் பேர் மேல ஏத்திக்கிட்டாரு, அவங்களுக்கு சார்ந்தவங்க ஏத்துறாங்க.
ம்.
இப்ப கட்சி நிதி அப்படி எல்லாமே அவர் ஒருத்தருக்கு தான் போகுது, சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு.
ம்.
வந்த போது அப்படி இல்லை, ஆனா இப்போ நாங்க உழைச்சி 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 கொடுத்தோம், எல்லாத்தையும் வந்து என்ன பண்றாங்க, அவர் அனுபவிக்கிறாரு, நாங்க ஒரு கவுன்சிலரா கூட ஆக முடியல அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து என்ன பண்றாரு, வேதனையா தெரிவிச்சு அந்த கிருஷ்ணகிரி மண்டல செயலாளர் கரு பிரபாகரன் அவர் வெளியேறினார்.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலர் சுகுமார், இவர் வந்து நான் சொன்னா சீமான் மேல இவர் வந்து சர்வாதிகாரியா இருக்காரு, நான் சொல்றதுதான் சட்டம், நான் சொல்றதுதான் செய்யணும், உனக்கு விருப்பம் இல்லையா வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு.
ம். ம்.
இது வந்து கட்சி தலைமைக்கு வந்து சரியில்லை, எல்லாரையும் அனுசரிச்சு போறதுதான். எதனா அதிருப்திகள் வரும், தவறுகள் வரும், அது என்ன பண்ணணும், நம்ம சரி செஞ்சு திருத்திட்டு நம்ம அனுசரிச்சுட்டு போகணும், அதுதான் தலைமை.
ஆமா.
ஆனா இங்க வந்து யாருன்னா ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்டாலோ இல்ல குறைகள் சொன்னாலோ அதெல்லாம் நீ பேசக்கூடாது, குறைகள்லாம் பேசக்கூடாது, நிதியோட வா, நிதி இல்லைன்னா அப்படியே கிளம்பி போ, நான் சொல்றதா இங்க சட்டம், நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், இஷ்டம் இருந்தா ஈரிலாட்டி வெளியே கிளம்பி போ அப்படின்ற மாதிரி அடாவடித்தனமா பேசுறாரு. அதனால சொல்லிட்டு அவரு வந்து என்ன பண்ணாரு, விலகி போனாரு. இப்ப அதே விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலர் பூபாலன் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, நாம் தமிழர் கட்சி விட்டு நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா நீயும் விலகுற அப்படின்னு பார்த்தா அவரை சீமான் மேல அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சு என்ன பண்றாரு, வெளியேறாரு.
குற்றச்சாட்டு.
சோ நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ந்து வந்து நான் விக்கெட் ஒவ்வொரு விக்கெட்டா போயின்னு இருக்கு.
ம். ம். ம்.
அதுவும் இந்த 2026 எலெக்ஷன் நெருங்குற டைம்ல கிட்டத்தட்ட வந்து என்ன பண்றதுக்கு விலகி போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா காளியம்மா அவங்க மேல கூட பயங்கரமா வந்து குற்றச்சாட்டெல்லாம் வச்சாரு.
ஆமா. ம்.
அந்த ஆடியோ கூட நம்ம கேட்டிருப்போம்.
ஆமா.
ஸோ இது மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து ஒவ்வொரு விக்கெட்டா வந்து வெளியே போயின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
சோ இதெல்லாம் எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய் ஆரம்பிச்சிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்துல போய் இவங்கெல்லாம் தஞ்சமாகறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து என்ன பண்ணா அரசர் புலசா பரவின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா. ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா செஞ்சி ராமச்சந்திரன், நம்ம அதிமுகல இருக்கிற செஞ்சி ராமச்சந்திரன் என்ன பண்ணா அவர் தான் அவைத்தலைவரா வரப்போறாரு தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படின்ற மாதிரி கூட விஷயங்கள் பரவிச்சு, அது எடப்பாடி பழனிசாமி முற்றிலும் வந்து பொய் அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள் வந்து என்ன பண்ணாரு சொன்னாரு.
ம். ம். ம்.
ஆனா ஒரு விஷயம் ஒரு தரப்பு நான் சொல்றாரு, செஞ்சி ராமச்சந்திரன் தாங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு அவர் தாங்க அவை தலைவர் அப்படின்ற மாதிரி அவங்க தெள்ள தெளிவா இருக்காங்க.
ம். ம்.
அதே போல நாம் தமிழர்ல இருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ண போறாங்கன்னா விஜய் கட்சியில போய் தஞ்சமாக போறாங்களாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு.
ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சியில விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் கிட்ட எல்லாரும் கேட்டாங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களே இதனால யாருக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கெல்லாம் பாதிப்பு இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா சொன்ன மாதிரி அவர் மடியில தான் கையை வச்சு என்ன பண்றாங்க, எல்லாரும் வெளியே வர்றாங்க, எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்துல போய் ஜாயின் பண்ணி விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்கு.
ம்.
அதான் அண்ணன் டு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ண போறாங்க, விஜய் அண்ணா கிட்ட போயிட்டு தஞ்சமாக போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்திருக்கு.
ம். ம். ஓ.
இது எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சியில தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடந்து கொண்ட விதம் வந்து யாருக்குமே வந்து திருப்தி தரல, எல்லாருக்கும் அதிருப்தியா தான் இருக்காங்க. அதனால வந்து இதுக்கப்புறமும் நிர்வாகிகள்லாம் வந்து என்ன பண்ண போறாங்கன்னா வெளியே வர போறாங்க, நீங்க பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து வெளியே போனவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் நாம் தமிழர் கட்சி அடிமட்டமா தான் போவதை கண்டி மேல வரப்போறது இல்ல. சீமான் அப்படின்ற ஒரு சுயநலவாதி இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அடிமட்டமா தான் போயிட்டு இருக்கும். அது வெளியே அது வந்து மேலோங்கி வராது. இன்னும் நிறைய நிர்வாகிகள்லாம் வெளியே வருவாங்க. வெளியே வந்து நாங்க என்ன பண்ண போறோம், விஜய் கட்சிக்கு ஆதரவு தர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் கட்சி ஆரம்பிச்சாதான் ஆரம்பிச்சாது ஒரு பக்கம் திமுகவுக்கு அழிவு, அதிமுகவுக்கு அழிவு அப்படின்ற மாதிரி சீமான் வந்து வாய்ஸ் அவுடலா பேசியிருந்தார்.
ம்.
கடைசியில பாத்தீங்கன்னா அவர் கட்சிக்கே வந்து என்ன பண்ணா அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு, எல்லா நிர்வாகிகளும் வெளியே போறாங்க, எல்லாரும் வந்து என்ன பண்ண போறாங்க, விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்க போறாங்க அப்படின்றதுதான் சீமானே தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை புரிஞ்சிக்காம வாய்க்கு வந்த பிறகுலாம் பேசினார்.
அவருமே. ம். ம்.
திமுகவுக்கு தான் அழிவு, அதிமுகவுக்கு தான் அழிவு, எங்களுக்கு அழிவு இல்லைன்னு. கடைசியில அவர் கட்சி அழிஞ்சு போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் எத்தனை விக்கெட் வெளியே போகுது. நாம் தமிழர் கட்சியில இருந்து ஆல்ரெடி ஒரு விக்கெட்ல நிறைய விக்கெட் போயிருச்சு, இன்னும் பெரிய பெரிய விக்கெட் எல்லாம் போக வேண்டியது இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சின்றது வந்து நான் தமிழன் கட்சியா இருக்க போதா இல்ல நாம் தமிழர் கட்சியா இருக்க போதா பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நாம் தமிழர் கட்சியில இருந்து மட்டும் கிடையாது, எந்த கட்சியில இருந்து போனாலுமே வந்து விஜய் வாங்கனா வாங்கனா அப்படின்னு கண்டிப்பா சேர்த்துப்பாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். சோ சர்ச்சைக்குரிய சீமான் நாம் தமிழர் கட்சி சரிவை சந்திக்குமா இல்ல சரித்திரம் படைக்குமா, தமிழக வெற்றி கழகம் வெற்றி வாகை சூடுமா அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து முன்னெடுத்து வைக்கிற ஒரே ஒரு விஷயம் 2026 சட்டமன்ற தேர்தல் தான். ஸோ அதுதான் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு தேர்தல் களம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேர்தல் போர்க்களம்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு சரியான ஒரு போட்டி தான் இதுக்கப்புறம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த போட்டி ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு போட்டியாவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்க அப்படின்றதுதான் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து யாரு ஜெயிச்சாலும் சரி யாரு நின்னாலும் சரி, மக்களுக்கான விஷயங்களை மட்டும் என்ன நல்லது செய்யலாம் அப்படின்றத மட்டும் ஒவ்வொரு கட்சியும் யோசிச்சு இன்னும் கொஞ்சம் நிறைய பிளான் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஜெயிக்கிறத விட்டுட்டு ஜெயிச்சா மக்களுக்கு என்ன செய்யலான்றதை வந்து யோசிங்க. ஸோ அப்படி இருந்தா தானாவே உங்களோட கட்சி வந்து மேல வந்துரும். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் இன்னும் அரசியல் நிகழ்வுகள்ல என்னென்ன நடக்குது அப்படின்றத. ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.